சென்னையில் தனது மனைவியுடன் தவறாக பழகிய நபரை கணவனே நண்பர்களுடன் சேர்ந்து கடத்தி கொலை செய்ய முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விரிவான விவரங்கள் இதோ. சென்னை தேனாம்பேட்டையைச் சேர்ந்தவர் ஹரி. சென்னை தரமணியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அன்றைய தினமும் வழக்கம் போல் வேலை முடிந்து வெளியில் வந்த ஹரியை நான்கு பேர் கொண்ட கும்பல் திடீரென ஆட்டோவில் கடத்தி சென்றுள்ளது. அப்போது ஆட்டோவில் இருந்தபடியே ஹரி அலறி சத்தம் போட்டுள்ளார். இதனை பார்த்த சிலர் கடத்தப்பட்ட ஆட்டோவின் எண்ணை தரமணி போலீசாரிடம் தொடர்பு கொண்டு கூறியுள்ளனர். இதனையடுத்து போலீசார் வயர்லெஸ் மூலம் சில காவல் நிலையங்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில்தான் காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு நோக்கி சென்ற ஆட்டோவை போலீசார் சுற்றி வளைத்து பிடித்தனர். அப்போது கடத்தியவர்கள் பீர் பாட்டில்களால் ஹரியை கடுமையாக தாக்கியது தெரியவந்தது. இதில் படுகாயமடைந்த ஹரியை செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் போலீசார் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இதனையடுத்து பிடிபட்ட கடத்தல்காரர்கள் நான்கு பேரையும் தரமணி காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். அதில்தான் அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளிவந்தன. சென்னை தேனாம்பேட்டையைச் சேர்ந்தவர் மதன். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவருடைய மனைவி ரேணுகா தேவி. இருவரும் கடந்த ஆறு வருடங்களுக்கு முன்பு ஒருவரை ஒருவர் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில்தான் அதே பகுதியில் வசித்து வரும் ஹரியுடன் ரேணுகா தேவி நெருங்கி பழகியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த மதன் ரேணுகா தேவியை கண்டித்துள்ளார். ஆனாலும் ரேணுகா தேவி வாட்ஸ்அப் மூலம் ஹரியுடன் தொடர்பில் இருந்துள்ளார். இதனால் ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த கணவன் மதன் தனது நண்பர்கள் மூன்று பேருடன் சேர்ந்து ஹரியை கடத்திச் சென்று கொலை செய்ய முயன்றது தெரிய வந்தது. இதனையடுத்து மதன் மற்றும் அவரது நண்பர்களான குமார், பழனி, ராம் உள்ளிட்ட நான்கு பேர் மீதும் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். மனைவியுடன் தவறான தொடர்பு வைத்திருந்தவரை கணவன் கடத்தி கொலை செய்ய முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஆதம், சென்னை.